வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பார்த்திங்கன்னா இந்த மாதம் பிறக்கக்கூடிய தருணத்தில் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ரிஷப ராசியில் விருச்சிக லக்னத்தில் சூரியனுடைய திசையில் 32 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் அஞ்சாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அப்படின்னா ஒரு சிங்கம் ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்மம் அப்படின்னா அதுக்கு ராசிக்கு அதிபதி சூரியன், ஒளி கிரகம், நெருப்பு கிரகம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவர் பக்கத்துலலாம் யாரும் போக முடியாது. மற்ற எல்லா கிரகத்தோட நம்ம கை கோத்து நடந்துடலாம். சூரிய பகவான் ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர், இடைவெளி ரொம்ப மெயின்டைன், அதாவது டிஸ்டன்ஸை விட்டு மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரிய பகவான் மட்டும்தான். நவகிரக கோள்களையே இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா இந்த நெருப்பு கிரகம் சூரிய பகவான் மட்டும்தான். சரிங்களா? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இவர் அதிபதி சூரிய பகவான். மொத்தத்தில் இந்த சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு இப்போ நாலாவது பாவகத்தில் பகையாக இருக்கிறார். அதாவது செவ்வாயோடைய வீட்டில் விருச்சிக ராசியில் அவர் இன்றைக்கி பகையாக உட்காந்துருக்கிறார். நான் முன்னதை சொன்னேன், எல்லாரு கூடயுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் தான். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாரு கூடயும் இவர் ஒரு பகையாக தான் இருப்பார். அவ்வளோ சீக்கிரம் நட்பு வச்சுக்க மாட்டார். இவர் எப்படின்னா ஒரு சிஎம் மாதிரி, இவர் கூட பார்க்கணும் அப்படின்னா ஒரு அப்பாயிண்ட் போட்டு பார்க்குற மாதிரி. அப்போ 100% எல்லாரு கூடயுமே அப்பாயிண்ட் போட்டு தான் பார்க்கணும், அது ஒரு விஷயங்க. ஆனால் இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் எப்படி சொல்கிறதுனா ஒரு ஹெட்வெயிட்டான ஆளுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் விருச்சிக ராசியில் போய் இன்றைக்கி அவர் பகையாக உட்காந்துருக்கிறார். அப்போ பகையாக உட்காந்துருக்கிற காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய கார்த்திகை மாதம் இந்த உடைய 30 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசியில் தான் இருப்பார்.
அப்படி இருக்க வேண்டிய இந்த சூரிய பகவான் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய பார்வை இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி பார்வைன்றது 3, 7, 10 ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னா கும்பராசியில் இருக்கிறார். அப்போ கும்பராசியில் இருக்க வேண்டிய சனி பகவானுடைய பார்வை என்ன? 3, 7, 10. அப்போ மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா மேச ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா சிம்ம ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து எப்படின்னா இப்போ இந்த 3 பார்வை பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 பேருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இயல்புக்கு, அதாவது நார்மலாக முன்னாடி சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லது பண்ணிகிட்ருப்பார். ஆனால் அதே வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு கெட்டது பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு 29ஆம் தேதி 6வது மாதம் 2024 இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 4.5 மாத காலம் சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வாட்டி வதத்தி எடுத்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் வந்து வக்கரத்தில் போயிட்டார் இல்லையா, அந்த வக்கரத்தில் போனதுனால ஒரு 140 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலம் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய முடக்கத்தை கொடுத்துட்டார். இதில் முக்கியமாக நிறைய பேருக்கு தொழில் பிரச்சனை கொடுத்துருப்பார். தொழில் பிரச்சனை, சிலருக்கு கடன் பிரச்சனை, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த காதல் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை, பிரிவினை இதெல்லாம் கொடுத்துருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேலை எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் வேலை தடையாக இருக்கும். இதில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு எதிர்பார்த்துருப்பீங்க, கைக்கு இதை நாளைக்கு வந்துடும், சாயந்தரம் வந்து இந்த அடுத்த வாரத்தில் வந்துடும்னு சொன்னவங்களுக்கு கூட அது வராத நிறைய பேருக்கு தடையாக இருக்கும். காரணம் என்னென்னா சனி வந்து என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சாரோ அதில் இருந்து ரொம்ப போராட்டம் கொடுத்துட்டார். அப்போ நல்லது தானே சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ திடீர்னு இந்த 4.5 மாத காலம் நான் ஏன் கஷ்டப்பட்டேன் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு புதியாத ஒரு புதிராக இருந்தது. ஏன்னா சனி வந்து வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். என்னைக்குன்னா 29ஆம் தேதி 6வது மாதத்தில். அப்போ 6வது மாதம், 7வது மாதம், 8வது மாதம், 9வது மாதம், 10வது மாதம், இது 11வது மாதம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 15 தேதி வரைக்கும். அப்போ நவம்பர் 15ன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்போ வந்து இன்றைக்கி சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாருன்னா நாளைக்கு கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6வது மாதம் 29ஆம் தேதினா 6வது மாதம் நீங்கள் கணக்கு விட்ருங்க. அப்போ 7, 8, 9, 10, 11, 11 பார்த்தீங்கன்னா 15 நாள். அப்போ 4.5 மாதம். இந்த 4.5 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட போராட்டம்.
வேலைக்கு போனவங்களுக்கு சரியான முறையில் போக முடியல, வேலை செஞ்ச காசு சிலருக்கு வரல. அரசியல் இருந்தவங்களுக்கோ, சினிமா துறையில் இருந்தவங்களோ, அதாவதுன்றது கலைத்துறையில் இருந்தவங்களுக்கோ, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கோ சில சரிவெல்லாம் பார்த்துட்டீங்க. மெயினாக இந்த ரியல் எஸ்டேட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு எல்லாம் ஏகப்பட்ட லாஸ். ஏன்னா சனி தான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. நம்ம செய்கிற வேலைகளுக்கு எல்லாத்துக்கும் அதிபதி ஒரு சனி மட்டும்தான், சரிங்களா? அதாவது கல்விக்கு அதிபதி புதன், திருமணத்துக்கு அதிபதி வந்து குரு, இன்றைக்கி தொழிலுக்கு அதிபதின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி. அப்போ ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு அதிபதியாக இருக்கிறோம். அப்போ நமக்கு வந்து இந்த 4.5 மாத காலம் ஏன் நம்ம இந்த மாதிரி நம்ம நினச்சோம், நம்ம ஏன் கஷ்டப்பட்டோம், ஏன் லாஸ் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது, இதிலெல்லாம் நிறைய பேருக்கு விபத்து நடந்திருக்கலாம், தொழில் தடை ஏற்பட்டிருக்கலாம், குடும்பத்தில் சண்டை சாடி வந்திருக்கலாம், மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி பறிபோயிருக்கலாம் இந்த 4.5 மாத காலம். ஏன்னா உங்கள் ராசி சிம்ம, அதாவது சிம்ம ராசிக்கு சனி பார்வை ஏழாம் பார்வையே பார்க்கறதுனால சரியில்லாத இருந்தது. இது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. அதுதான் சொல்ல வரேன். இந்த உடைய 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்போ நவம்பர் 15ஆம் தேதியே உங்களுக்கு வந்து சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது 29ஆம் தேதி 3வது மாதம் மார்ச் மாதம் 2025வது வருஷத்தில் வந்து சனி வந்து பெயர்ச்சி அடைகிறார். அப்போ வந்து கும்பராசியில் இருக்க வேண்டிய சனி பகவான் எங்கே போயிடுவார்? மீன ராசிக்கு போயிடுவார். அப்போ மீன ராசிக்கு ஜென்மச்சனி பிடிக்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு உங்கள் சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி அடுத்தது வரப்போகுது. அப்போ கிட்டத்தட்ட இந்த 4.5-5 மாத காலத்துக்கு நீங்கள் செட்டில் ஆயிடணும். அப்படி ஆகலை அப்படின்னா நிச்சயம் அஷ்டமத்து சனி உக்காந்துட்டாருன்னா இந்த 4.5 மாதம் என்ன கஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த கஷ்டத்துக்கு டபுள் மடங்கு அந்த அஷ்டமத்து சனி கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ உங்களுக்கு அந்த அதாவது அப்போ வக்கரம் அடைஞ்சாதான் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் ஒருத்தருக்கு நேரம் சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வக்கரம் அடைஞ்சாருன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது ஆப்போசிட் பலன்களை தான் கொடுப்பார். நார்மலாக ஒரு கிரகம் முன்னாடி போகுதுன்னா வக்கரம் அடையும் போது பின்னாடி வரும், ரிவர்ஸில் வரும். அப்போ நேர் ஆப்போசிட் பலன்களை கொடுக்கும். அப்போ அஷ்டமத்து சனி உங்களுக்கு அடுத்தது 2025வது வருஷத்தில் 3வது மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி இந்த உலகத்துக்கே பெயர்ச்சி ஆகிறார், உங்களுக்கு மட்டும் இல்லை. அப்போ பொதுவாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போயிடுவார். அப்போ மீன ராசிக்கு போகும்போது கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு சிம்ம ராசிக்கு உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடும்.
அப்படி வர காலகட்டம் தான் உங்களுக்கு அப்போ சரியில்லை. அப்போ வந்து 4 மாதம் 5 மாதம் கழித்து நடக்காது, அப்போ பார்த்துக்கலாங்க. இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனியில், அதாவது வந்து இந்த உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தது. இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த இயல்பு நிலைக்கு திரும்பி உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த சனியுடைய என்ன கொடுக்கணும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அது மீண்டும் கொடுக்க உங்களுக்கு ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா தொழில் குருவாக இருக்கிறார். உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் குரு இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். தொழில் குருன்னு சொல்லுவாங்க, ஜீவனக்காரகன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஜீவன் காரகனே நம்ம தொழில் தானே. அப்போ தொழிலுக்கு அதிபதியும் குரு பகவான், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். ஆனால் தொழில் ஸ்தானத்தில் இல்லை குரு இருக்கிறாரு. அப்போ தொழில் வகையில் கவனமாக இருங்க. ஆனால் பழமொழியார் சொல்லுவாங்க, 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்ட்டான், ஜாக்கிரதையாக இருங்க. கிட்டத்தட்ட இது எப்போ வரைக்கும் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2025 மே மாதம் வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். குரு வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ரிஷப ராசியில் இருக்க வேண்டிய குரு பகவான் மிதுன ராசிக்கு எப்போ போகிறாரு? 2025வது வருஷம் மே மாதம் போகிறாரு. அப்போ அது வரைக்குமே உங்களுக்கு தொழிலில் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நடக்கிறது வந்து கண்டகச்சனி. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து கண்டகச்சனி, கவனமாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாமீன் கழுத்து போடுறது இருக்கக்கூடாது, 10 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்வோனா கூட கெட்டது வரும். குடும்பம் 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 சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லது செஞ்சு பொல்லாப்புன்ற பேர் வாங்கிட்டீங்க. இப்போ தனக்காக வாழ்கிற காலம் வந்திருக்குது, உங்களுக்காக வாழுங்க. ஒரு வண்டியில் போகிறீங்க, ஒரு காரில் போகிறீங்க, இல்லை ஒரு ட்ரெயினில் போகிறீங்கன்னா கூட ஒரு சிக்னல் போட்டால் அந்த சிக்னல் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி போகிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் சிக்னல் போடும்போதே பார்த்திங்கன்னா நம்ம நின்று நிதானமாக யோசித்து போகக்கூடிய போது இந்த உடைய காலகட்டம் நம்ம எவ்வளோ யோசித்து போகணும், யோசனை பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து சனியுடைய பார்வை மட்டும்தான் உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசி சனி பார்வை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல காலம் இருந்தது. நான் சொன்ன மாதிரி அந்த 6வது மாதம் 29ஆம் தேதியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில கொடுத்துட்டார். இதில் நிறைய பேருக்கு உடல் உபாதை, பண கஷ்டம், தொழில் முடக்கடி, கட்டிகிட்டு இருக்கிற மண்மனை வீடு வாசல் கூட நிறைய பேருக்கு ஸ்டாப் ஆகிருக்கும், அதாவது தடை வந்திருக்கும், எல்லாம் இருக்கும், வேலை நடந்திருக்காது. இந்த மாதிரி காலகட்டம் இப்போ மீண்டும் இந்த கார்த்திகை 1லிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டகச்சனி இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமாக இருங்க, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படின்னா அதிபதினு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் தான்.
இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு வந்து நல்லவர் தான். ஏன்னா ஒரு புத்திர குழந்தைக்கு அதிபதியும் திருமணத்துக்கு அதிபதியும் இந்த ரெண்டுக்குமே அதிபதி குரு தான். அப்போ உங்களுக்கு அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு வந்து நல்ல விஷயம். ஆனால் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு தடையாக தான் இருக்கும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக அதுக்கு நிறைய மாற்றங்களை கொடுத்துருவார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த வக்கரத்தில் போனதுனால தான் நிறைய பேருக்கு திருமண தடையாக இருந்தது. இந்த 4.5-5 மாத காலம் தடையாக இருந்தது. அடுத்தது இப்போ இயல்பு நிலைக்கு தான் திரும்பிட்டார். அப்போ உங்களுக்கு திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக அப்படியே உங்களுக்கு நேர் ஆப்போசிட்டு இதுக்கு மேலே மாறும். அதாவது நல்லது நடக்குன்னு சொல்கிறேன். அப்போ இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சது உங்களுக்கு திருமணத்துக்கு நல்லது. சரிங்களா? 5ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது புத்திர பாக்கியத்துக்கு நல்லது. ஆனால் தொழிலுக்குல சரியில்லை, தொழிலுக்கு சரியில்லை. அடுத்து வந்து பார்த்துட்டிங்க எப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகச்சனியாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. இதையும் தாண்டி ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னா மற்றதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அது மட்டும்தான் செய்துக்கிட்டு போவீங்க. மற்றது எந்த விஷயமும் யோசிக்க மாட்டீங்க. இப்போ ஒரு உதாரணம் வந்து ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டிங்க, ஒரு பெயிண்ட் பண்ணுற கண்டிஷனில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெயிண்டிங் வேலை கூட பார்த்தீங்கன்னா திருப்தியாக பண்ணி நல்லா முடித்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது மங்களகரமாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் ஏதோ ஒரு குறைகள் வந்துடும். தொழில் அப்படி தான். இந்த தொழிலை ஆரம்பித்து நல்லா நீட்டாக உட்காந்து 10 பேருக்கு நல்லா பிடிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும், வளரணும்னு நினைப்பீங்க. வேலைக்கு வரவங்க வரமாட்டாங்க, வேலை செஞ்ச காசு வராது, பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். அதே சமயத்தில் 4 காசு வர்றது ஸ்டாப் ஆகும். ஏன்னா இந்த காலகட்டம் எப்படின்னா உங்களுக்கு நான் முன்னையே சொன்ன மாதிரி ஒரு நிமிஷம் சிக்னலுக்கே நம்ம நின்று நிதானமாக யோசித்து போகும்போது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ நின்று நிதானமாக போகணும் அது யோசிங்க. அதே மாதிரில வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தாருன்னா அடா 950 வருஷம் தூக்கி போடுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லையே, 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலக்குறம் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல இல்லையா? சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிமா சாதிக்கணும், சம்பாதிக்கணும், சொந்த காலில் நிற்கணும், எதிரிக்கு இலக்காரம் இல்லாத வாழணும். நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைக்கு படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கணும். இதில் எப்பயுமே கவனமாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க.
ஆனால் நான் முன்னே சொன்னேன், ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி உங்களுக்கு இந்த உடைய சனி வந்து வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு போயிட்டார். இதெல்லாம் மாறப்போகுது, தைரியமாக இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு அதிபதி பார்த்தா குரு பகவான் தான். ஹெல்த்துக்கு அதிபதி குரு பகவான் தான். அப்போ இதுக்கு முன்னாடி வந்து தாய்க்கோ தந்தைக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ பிள்ளைங்களுக்கோ யாருக்காவது ஒன்று ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல் செலவு, உடல் உபாதைகள் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அது எல்லாமே பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், பாதிப்பில்லை. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதி, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். பொதுவாக புதன் பகவான் வந்து யாருன்னா கல்விக்கு அதிபதி, கல்விக்காரகன், ஞானக்காரகன், புத்திக்காரகன் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோன்னா குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதியே புதன் பகவான். அவர் வந்து இப்போ இருக்கிற இடம் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு சுகம் வந்து மேம்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வி நல்லா இருக்கும், பிடிச்ச கஷ்டங்கள் விலகிரும், சந்தோஷம் கொடுக்கும், கஞ்சி சாப்பிட்டாலும் சந்தோஷமாக சாப்பிடுங்கன்னு சொல்ல வரேன். விவசாயம் பண்ணுறவங்களுக்கோ பொன்பொருள் வச்சு வெள்ளாமை பண்ணுறவங்களுக்கோ நிச்சயம் நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு தேவை என்னன்னா பொறுமை, நின்று நிதானமாக போகணும். சரிங்களா? ஒரே விஷயம், கண்டகச்சனி முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, கொடுக்கலன்னு சொன்னால் அந்த இடத்துல சங்கடம் வரும். கம்முன்னு இல்லைன்னே சொல்லிட்டு போய்டும். அந்த சங்கடம் கொடுத்துட்டு வராத போய் சங்கடப்படுறதை விட அதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே சங்கடத்தோடு போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லது பண்ணாலும் பொல்லாப்பு பேர் தான் வரும். பொறுமையாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நேர காலமெல்லாம் மாறக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா 3வது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய நேர காலம் இதுக்கு கண்டிப்பாக பார்த்தா அதுக்கு இது பரவாயில்லன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் படிப்பு நல்லாயிருக்கும். ரெண்டாவது இந்த காதல், கல்யாணம், நான் விரும்புகிறேங்க, செட் ஆகுமா, பார்த்துக்கிட்டு இருந்தேன் கிடைக்கல, பேசிகிட்டு இருந்தோம் எங்களுக்கு கட் ஆகிடுச்சு, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், இந்த மாதிரி குழப்பத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரே ஒரு சந்தர்ப்பமான விஷயம் என்னென்னா, இந்த நவம்பர் 15 வக்கர நிவர்த்தி ஆனதை மட்டும்தான் உங்களுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.